ஆய்ந்தறிந்து ஆற்றல் மிகு அறிவோடு பேசுகின்ற இந்திய நாடாளுமன்றத்தின் எங்கள் தமிழ் சமூகத்தின் கதாநாயகன் இங்கே கூடியிருக்கிற பல்லாயிரக்கணக்கான அண்ணன் திருமா அவர்களின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளில் அன்பெனும் கடலால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் திருமாவர்களே திருமா அவர்களை கரங்களில் தளபதி அவர்கள் ஒப்படைத்தார் எங்கள் வேங்கையில் எம் ஆர் கே அவர்கள் கைகளிலே இன்றைக்கு பனிரெண்டு மணி நேர இடைவெளியில் அவருடைய இளவல் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறார் இந்த கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் அருமை சகோதரர் சிவசங்கரன் அவர்களும் தொழிலாளர் துறை அமைச்சர் மாணு அண்ணன் கணேசன் அவர்களும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் முன்னணி தலைவர்களில் ஒருவரும் அன்புக்குரிய அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களும் இங்கே மேடையில் கடலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் களப்போராளி அருமை சகோதரர் சிந்தனை செல்வன் மேடையிலே இந்த கூட்டணி கட்சியினுடைய முன்னணி தளபதிமார்களும் கட்சியினுடைய எங்கள் கட்சியினுடைய சிதம்பரம் நாடாளுமன்றத்தினுடைய பொறுப்பாளருமான எமது இயக்கத்தின் தலைமை நிலைய செயலாளர் ஓ கண்ணன் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களும் மாநில ஒன்றிய நகர நிர்வாகிகளும் அனைவரும் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் மதிப்பிற்குரிய டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்களும் வருகை தந்து அமர்ந்திருக்கிறார்கள் இந்த கூட்டம் எதற்காக போல் நாம் உணர்ச்சி பேசி கலந்து போகின்ற ஒரு கூட்டம் அல்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இரவு முழுவதும் இலவகாத்து கிளி போல் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான விடுதலை சிறுத்தை தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அண்ணன் திருமாவர்களுடைய வெற்றி ஒரு மான பிரச்சனையாக இருந்தது எம்ஆர்கே அவர்களுக்கு ஒரு மான பிரச்சனை வேல்முருகனுக்கு ஒரு மான பிரச்சனை இங்க இருக்கிற கே எஸ் அழகிரிக்கு ஒரு மானப் பிரச்சனை திராவிட இயக்கத்தின் தலைவராக இருக்கிற வீரமணி அவர்களுக்கு மானப் பிரச்சனை இங்கே இருக்கிற அண்ணன் முத்தரசன் போன்றவர்களுக்கு மானப் பிரச்சனை எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் இதற்கான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வரவில்லையே என்று இந்த கூட்டணி கட்சியுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இரவு காத்துக்களை போல் காத்திருந்தார்கள் எனது அருமை அண்ணன் திருமாவர்கள் உயிரின் உயிரான விடுதலை தினத்தின் உறவுகளே எதிரிகள் இன்றைக்கு மதத்தின் மேலால் சாதியின் மேலால் மக்களை அணி எப்படியாவது வெற்றி பெற்று என்று கங்கனம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக இந்த தேர்தல் சமயத்தில் நம்முடைய உணர்ச்சிகளை உணர்வுகளை தூண்டுவார்கள் எல்லையில் முனையளவு கூட நாம் அதற்கு இடம் கொடுக்காமல் நம்முடைய இலக்கு பானை என்கிற இந்த சின்னம் மகத்தான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் எந்த இடத்தில் இடையூறுகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் மதமும் சாதியும் ஒன்று கூடியவை வீழ்த்த நினைத்தாலும் நாம்

இன்றைக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கிற மகத்தான ஒரு தலைவனாக எமது கடலூர் அணியோடு சொந்த பூமியில் இருந்து எங்கள் முந்திரி காடுகள் இருந்த செம்பன் பூமியில் இருந்து ஒரு அகில இந்திய தலைமையாக உருவாகி கொண்டிருக்கிறார் அந்த அகில இந்திய தலைமையாக உருவாகி கொண்டிருக்கிற அண்ணன் திருமா அவருடைய வெற்றி ஒன்றே நம் கண்களுக்கு தெரிய வேண்டும் நான் ஒரு தமிழனாக என் அன்பு கூறிய அண்ணன் திருமாவின் இளவராக இன்றைக்கு காஞ்சிராம் இடத்தை நிறைப்பக்கூடிய ஒரு தலைவராக மாயாவதி இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு தலைவராக பாஸ்வர் அவருடைய இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு தலைவராக அகில இந்திய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இதர ஓபிசி மக்களுக்கும் இந்திய நாடாளுமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்கிற ஒரு தலைவராக இந்திய முழுக்க இருக்கிற ஓபிசி சமூகங்களும் எஸ் சி எஸ் டி என்கிற ஷெட்யூல் வகுப்பினரும் மலைவாழ்வு மக்களும் அதிகாரமாக அர்த்த மக்களின் குரலாய் இன்றைக்கு ஒட்டுமொத்த ஒரு இந்திய நாட்டின் சமூக மாற்றத்திற்கான சமூக சிந்தனைக்கான அறிவாசான் அம்பேத்கருக்கு நிகரான ஒரு தலைவராக வளர்ந்து வருகிறார் அந்த தலைவன் உருவாகி வருகிறான் என் மண்ணில் இருந்து வளர்ந்து வருகிறான் என் மண்ணில் இருந்து மகாராஷ்டிரா கர்நாடகா ஆந்திரா என்று ஆறு மாநிலங்களின் விடுதலை சிறுத்தைகளின் கொடிகள் ஓங்கி பறக்கிறது அப்படி உருவாகி வருகின்ற அந்த தலைவனை சாதியாய் பார்க்காமல் கட்சியாய் பார்க்காமல் இந்த ஒட்டுமொத்த ஓபிசி எம்பிசி இன மக்களின் என் இஸ்லாமிய கிறிஸ்துவர்களின் சமூக நல்லிணக்கத்திற்கான தலைவனாய் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என் சிதம்பரம் நாடாளுமன்ற உறவுகளை நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது வேண்டுகோள் காரணம் அவருடைய சிந்தனை அவருடைய எழுத்து அவருடைய பேச்சு அவருடைய ஆற்றல் அரவணைக்கிற திறன் அன்பு காட்டுகிற திறன் அத்தனையும் பெற்று ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து உன்னத பண்புகளையும் தலைமை பண்புகளையும் ஆளுமை பண்புகளையும் ஒன்றாக உருவெடுத்து நம்மோடு இருக்கிற ஒரு சக தமிழன் வளர்கின்ற போது அந்த வளர்ச்சிக்கு நாம் ஒரு என்பது இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் திருமாவர்களை பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் மேடையில் இருக்கிற அனைத்து ஆளுமைகளுக்கும் இருக்கிறது எனக்கு மாற்று கருத்தில் அதே நேரத்தில் களத்தில் பொதுமக்களை சந்தித்து அம்மா அத்த தாய் மாமா பங்காளி உறவு அண்ணன் என்று உறவாடி அவர்களை அழைத்து வந்து வாக்குச்சாவடியிலே வரிசையில் நிக்க வைத்து வாக்களிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் என் அண்ணன் திருமாவின் உயிரான உயிரின் விடுதலைச் சிறுத்தைகளே உங்களுக்கு இருக்கிறது இந்த முப்பது நாட்கள் அருமை சோழன் களப்போராளி சிந்தனை செல்வன் சொன்னது போல் அவருடைய இந்த உழைப்பு இந்த தியாகம் இந்த அரவணைப்பு இந்த அன்பு லட்சோபுரம் இந்திய முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு தலைவனாக உலகம் முழுவதும் இருக்கிற கிறிஸ்துவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவனாக எல்லாவற்றிற்கும் மேலாக உலகம் முழுவதும் வாழ்கின்ற உறவுகளின் அன்புக்குரிய ஒரு தலைவனாக தமிழர்களின் ஒரு தலைவனாக நம்மில் ஒரு உருவாகி வருகிறான் அந்த தலைவனுக்கு ஆதரவாக அன்பாக உறுதுணையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் களத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளின் தோழர்களை நான் மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன் உங்களுடைய இந்த தேர்தல் காட்டத்தில் தான் நீங்க செய்கிற ஒவ்வொரு செய்கையும் எதிரிகள் நமக்கான மைனஸாக அவன் எடுத்து கொள்வான் பாத்தீங்களா சிறுத்தை எப்படி சீருதுன்னு காட்டுவான் நீங்க கார்ல தூங்கிட்டு போகும்போது அது ஒரு புற கண்டிப்பிடிப்பான் இங்க சிந்தனை சொன்னார்ல துண்டு அவருங்க அப்படின்னாரு அதை கட்டிக்கிட்டு இப்பயே முடுக்குது திருமாவளம் ஜெயிச்சா என்ன ஆகும் ஏற்கனவே பேசினார்கள் ஒன்னு அவள் அமைதியா தான் இருக்கிறோம் அண்ணன் தம்பியா தான் இருக்கிறோம் பிரச்சனையா இல்லை இரண்டாவது முறை மூன்றாவது முறை அஞ்சாவது முறை ஆறாவது முறை ஆக இன்றைக்கு எல்லாவற்றிற்கும் மேலான பங்காளி சண்டைகளை ஊதி பெரிதாக்கி பெருசாக்கி அரசியல் லாபம் தேடுவதற்கு பாசிச் ஆர் எஸ் எஸ் பரிவார கூட்டங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது பெரிய கிராமங்களில் கொளுத்தி போடலாம் எங்க ஜாய் சண்டையை மூட்டி விடலாம் எங்க டீ கடையில் சண்டையை வளர்த்தலாம் எங்க கடையில் சண்டையை வளர்த்தலாம் ஏன்னா அனுபவம் இருக்கு உங்களுக்கு அடுத்த காலத்துல தருமபுரியில் யார் எப்படி வெற்றி பெற்றாங்கன்றது உங்களுக்கு தெரியும் ஒரே ஒரு பிரச்சனை ஒரே ஒரு சம்பவம் ஒற்றை இருக்க பிற்படுத்தப்பட்ட சாதிகளை எல்லாம் ஒரு அணியில் அண்ணன் திருமாவுக்கு எதிராக திரட்டி அரசியல் அறுவடை செய்தார்கள் இன்னைக்கு இந்தியாவில் கைதேர்ந்த மோடி கைதேர்ந்த பாசிச சங் பரிவார கூட்டங்களுடைய சித்தாந்தங்கள் கருத்தியல்கள் இன்றைக்கு பிளவுபடுத்தலாம் எனக்கு தெரிந்து இந்தியாவில் இன்றைக்கு அண்ணன் திருமாவுக்கு விடுதலைச் சிறுத்தைகளுடைய தலைவனாக இருக்கிற திருமாவுக்கு ரேட்டு பிக்ஸ் பண்ண முடியாத ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் திருமா உங்களுக்கு தெரியும் பத்திரிகை தொலைக்காட்சியில் மூத்த பத்திரிகை நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க இன்றைக்கு இந்த பாசிச கும்பல் இந்த திருமா என்கிற இந்த ஒற்றை தலைவனை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் மேடம் புரிப்பதற்கு எத்தனை கோடிகள் எத்தனை அதிகார பதவிகள் ஆசை காட்டப்பட்டன திருமாவின் கண் அசைவு இருந்தால் நாளை இந்திய நாட்டின் ஏதோ ஒரு மாநிலத்திற்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆளுநர் ஆக முடியும் நான் கட்சி தொடங்கி பனிரெண்டு ஆண்டு காலத்தில் எனக்கு மோடியினுடைய உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறான் நீங்க பாத்துக்கங்க பெரும்பாகதியாக இருக்கிற தலித்து உறவுகளின் தலைவனாக இருக்கிற திருமாவை தன்னகத்தில் கொள்ள வேண்டும் தமிழ்ச்சாதிகளான நாடார்களை தன்னகத்தில் கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டின் பெருத்த சாதியான வன்னீர் சமூகத்தை தன் கையில வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் கடற்கரையோர மீனவர் கிராமங்களை கைக்குள் கொள்ள வேண்டும் எதிரிக்கு எதிரி களத்திலே கழி எடுக்கிற கம்பு எடுக்கிற கத்தி எடுக்கிற போர்க்குணம் கொண்ட சமூகங்களை கையில் வைத்துக்கொண்டு இந்தியாவில் பல மாநிலங்களை நம்மால் ஆட்சி செய்த முடியும் என்றது ஆனால் தமிழ்நாட்டில் காலும் ஊன்ற இல்லை வேலும் ஊன்ற என்று வீதிக்கு வீதி நடந்து வருகிறார்கள் அண்ணாமலைகள் ஆக அந்த அண்ணாமலையுடைய சூழ்ச்சிகள் எடுபடாமல் இருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணன் திருமாவர்களிடத்தில் நீங்க எங்க பங்காளி பாவம் போய் எத்தனை வருஷமா கட்சியை வளர்த்து இன்னைக்கு போய் அங்க போய் சேர்ந்து எல்லா உழைத்தவனும் ஜெயிலுக்கு போனவனும் ஐயையோ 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 என்று கதறுகிறார்கள் ஆனால் என் விடுதலைச் சிறுத்தைகளை கதற விடாமல் கட்டி காக்கின்ற தலைவனாக உங்கள் தலைவர் இருக்கிறார் ஆதலால் இந்த பாசிச சன் பரிவார கும்பல்கள் வாக்கை சிதறடிப்பதற்காக கிராமங்களை அணி அப்படியே கிராமங்களில் இருந்து சுளையாக வாக்கை பெற்றுக்கொள்வதற்காக எல்லா வித்தைகளையும் போட்டு காட்டுவார்கள் அத்தனை வித்தைகளுக்கும் இந்த முப்பது நாள் எனது அருமை சிறுத்துக்களை நீங்கள் பல்ல கடித்துக் கொண்டு இந்த டாஸ்மார்க் ஒன்று இருக்குல்ல அந்த பக்கம் எந்த கூட்டணி கட்சி தொண்டர்களும் தயவு செய்து கையெடுத்து கும்புறோம் போகாதீங்க எங்கேயாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட ஊதி பெருசாகிருவானுங்க வெறி கொண்டு போய் நிற்கிறான் அண்ணா திமுக என்கிற ஒரு கட்சியே இன்றைக்கு கபாலிகரம் செய்கிறான் அண்ணா திமுகவை முடிச்சிடுவான் ஃபர்ஸ்ட்டு அவன் கணக்கு பாருங்கள் அண்ணா திமுகவை ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம் அந்த தேர்ந்தல்ல அடுத்தது திமுக கிட்டே வருவோம் அப்படின்றான் ரெண்டு திராவிட இயக்கங்களையும் சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக தமிழ்நாட்டிலிருந்து அழித்துழிக்க வேண்டும் என்பதற்கான ஆயுதம்தான் ஈடி இன்கம் டாக்ஸ் சிபிஐ இந்திய அரசின் அமைப்புகள் இந்த திராவிட இயக்கங்களின் சித்தாந்தங்களையும் கருத்துக்களையும் அடித்து தூள் தூள் ஆக்கிவிட்டா அப்புறம் எங்க ஐயாவே போய் அங்க சரண்டர் ஆகும் போது மற்ற ஜான் பாண்டிய கிருஷ்ணசாமி ஏசி ஏசி இருக்கிற ஜாதி கட்சிகள்லாம் சாதியின் பேரால கட்சி தொடர்ந்து எல்லா கூட்டமும் ஒரு பக்கம் இருக்கிறான் விடுதலை சிறுத்தைகளின் தலைவன் மட்டும் தனித்து அம்பேத்கரோடு பெரியாரோடு காரல் மார்க்ஸோடு ஐயன் திருவள்ளுவரோடு அண்ணன் எம்ஆர்கேவோடு இங்கு அமர்ந்திருக்கிறார் ஆதலால் நாம் கவனமாக இருக்க வேண்டும் நானே உங்களுக்கு தெரியும் நாம எதிர்புமா இருந்த காலத்திலேயே நான் உனக்கு உணர்ச்சி ஆனா வந்தான் அண்ணன் திருமாவோட பல மேடைகளை பகிர்ந்து பகிர்ந்து அவருடைய அந்த அந்த என்ன சொல்லுவாங்க நினைச்சிருந்தா எனக்கு ஒரு இடத்த பெற்று கொடுத்துருக்கலாம் கொடுக்கல இவங்க ரெண்டு பேரும் சரி என்ன இந்த பழகி முட்டுக்களை சொல்லலாம் அப்படின்னு ஒரு முடிவு வந்த அப்ப அண்ணன் தான் சொன்னார் அரசியல் உங்களுக்கு வயசு இருக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அவசரம் என்னை ஆசுவாசப்படுத்தி அமைதிப்படுத்தி ஒரு அறிவாசனாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான லட்சோப லட்ச விடுதலை வழிநடத்துகிற ஒரு மாண்மை மிக்க ஒரு தலைவர் அந்தப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து இன்றைக்கு இடஒதுக்கீட்டுக்காக நான் என்ன சொல்லுங்க தலைவர் மாதிரி ஆட்கள் இந்திய நாடாளுமன்றத்துல இந்த மோடி இருக்கும் போது இருக்கணுங்க இல்லைன்னா கேட்க நாதி இல்ல என் சிதம்பரத்துல இருக்கிற மக்களை என் பத்திரிக்கை நண்பர்களை கேட்கறேன் நீங்க எல்லாமே உடனே எங்க மேல பையப்படுறீங்க ஒரு எம்எல்ஏ எம்பி என்பவன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பவன் இந்திய நாட்டிற்கான சட்டத்தை இந்திய அரசுகள் ஏற்றுகின்ற போது இந்த சட்டம் மக்களுக்கானதா மக்களுக்கு எதிரானதா என்பதை ஆய்ந்தறிந்து அந்த விவாதத்தில் கலந்து கொண்டு அவன் மக்களுக்கான பாதிப்பு எடுத்து வைக்கிற ஆற்றல் படை பெற வேலை தான் நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேலை ஆனா நீங்க என்ன சொல்றீங்க திருமாவளவன் காணா என் ஊர்ல ரோடு வரல என் ஊர்ல லைட் ஏரியல என் கவுன்சில் ஏரியாவில சாக்கடை அடைச்சிச்சு இதுக்கெல்லாம் உள்ளாட்சி ஒன்னு இருக்குங்க எங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லைங்க

பன்னெண்டு மணி நேரத்திற்கு மேல பதினெட்டு மணி நேரம் இருபது நேரம் எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் பன்னாட்டு படக்கர கம்பனி நிறுவனங்களுக்கு ஆதரவாக ஒரு சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆர் எஸ் எஸ் அதிகாரிகளின் சூழ்ச்சி வளையில் பின்னப்பட்ட ஒரு சட்டம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் திருமாவின் தலைமையில் தான் நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் சென்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களே சொன்னோம் இந்த சட்டம் தொழிலாளர் விரோதமான சட்டம் என்று சட்டம் பதித்த அண்ணன் அவர்கள் சொன்னார் நாங்கள் சேர்ந்து சென்றோம் அந்த தொழிலாளர் விரோத சட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாம்முக அண்ணன் தளபதி அவர்கள் ரத்து செய்தார் என்பது வரலாறு ஆக ஒரு எம்பி அந்த எம்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி இந்திய அளவிலே ஏற்படுகின்ற மக்களுக்கான பிரச்சனைகளை குறித்து பேசுகிறாரா புல்வாமா தாக்குதலை குறித்து பேசுகிறாரா காஷ்மீர் முத்திரை சாண்டிமை ரத்து செய்யப்பட்டதை ஏன் என்று கேட்கிறாரா இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஒரு இயக்கம் இரண்டு முறை இந்த இலக்கோல் இந்த ஓட்டிங் மிஷினுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டி இருநூத்தி முப்பத்தி தொகுதிகளிலும் போராட்டம் நடத்திய ஒரு தலைவர் ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சி எம்பி

நீ ஐம்பதாயிரம் பேர் அஞ்சு லட்சம் பேரை கூட விடுதலை சிறுத்தைகளும் அது வேற ஆனா அவனுடைய சிந்தனை என்பது வேறு அவனுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு மாற்று சிந்தனை சிந்தித்து ஒரு அறிவுபூர்வமான அரசியலை எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் புரட்சியாளர் அம்பேத்காரர்களுக்கு பிறகு எனக்கு தெரியும் எங்க ஐயா கூட நான் இருக்கும் போது நம்ம இளைய பெருமாள் பெருமாள் சேப்பானிலிருந்து குடியரசு தமிழரசிலிருந்து எத்தனையோ தலித்து தலைவர்கள் இருந்தார்கள் தலைவர்களும் சிந்தித்ததை விட ஆயிரம் மடங்கு இந்த மனித குலத்திற்கும் மக்களுக்கும் மண்ணுக்குமாக சிந்திக்கிற ஒரு சிந்தனைவாதியாக வாரியாக திருமாவர்களை நான் பார்க்கிறேன் அந்த அடிப்படையில் தான் இந்த நாடாளுமன்றத்தில் சிதம்பரத்தில் இருக்கிற அனைத்து சாதி மக்களின் பிரதிநிதியாக இந்த மாவட்டத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் பிரதிநிதியாக தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஏழு கோடி மக்களின் உணர்வுகளை உணர்ச்சிகளை நியாயமான கோரிக்கைகளை அது மீனவர் பிரச்சனை விவசாய பிரச்சனை மாணவர் பிரச்சனை நீட்டு பிரச்சனை தொழிலாளர் பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தன் வாத திறமை மூலமாக ஆணித்திரமாக எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு தலைவனாக உருவாகி வருகிறார் அந்த தலைவனை நமக்குள்ள அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை அங்க காண இங்க காண தமிழ்நாடு முழுக்க கட்சி இப்பதான் வழி நடத்துற நானு என்னாலே பண்டுடி தொகுதியில முப்பது நாள்ல பாஞ்சு நாளைக்கு மேல இருக்க முடியல என்று சொன்னால் இந்திய அளவில் ஒரு கட்சியை கட்டி அமைக்கிறான் திருமாவர்கள் ஏதோ ஆறு மாசத்துக்கு ஒரு முறை கல்யாண காரியம் சாவு வாழ்வுக்கு வரார் ஆனா இந்த தொகுதிக்கான ஒரு பிரச்சனை தமிழ் நிலத்திற்கான பிரச்சனை தமிழ் மக்களுக்கான ஒரு பிரச்சனை வருகின்ற போது நாடாளுமன்றத்தில் குரல் ஒழிக்கிறதா இல்லது எங்கேயாவது வெளிநாட்டிலே சொகுசு கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்களா அல்லது குடும்பத்தோடு தனி விமானத்தில் சென்று தீவுகளிலே அவர்கள் கொத்தமணித்துக் கொண்டிருக்கிறார்களா திருமா என்பதை குறித்து தான் நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படி இல்லாமல் இந்த நாடு முழுக்க இருக்கிற குரலற்ற மக்களின் குரலாக ஒழிக்கிற ஒரு குரல் பல்லாயிர லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அவர் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் அதற்கான தேர்தல் பணியை களப்பணியை ஒவ்வொருவரும் மைந்தன் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறார் செல்வோம் களப்பணி ஆற்றுவோம் மகத்தான வெற்றி கணியை நம்முடைய தளபதி அவர்கள் கைகளிலே கொடுப்போம் என்று கேட்டு ஒரே ஒரு வருத்தான அரசு அழகிரி மொத்தம் நாங்கள் திமுக கூட்டத்தில் பத்து கட்சி தான் இருக்கிறோம் அழகிரி அண்ணா ஒன்பது கட்சியை ரெக்கமெண்ட் பண்ணி என்டிஏ கூட்டணியில் கூட்டு போய் சேர்த்தார் வேல்முருகனை மட்டும் மறந்துட்டார் அதனால் என் கட்சி ஒரு முடிவு எடுத்துச்சு அந்த முடிவை தாண்டியும் விஷ்ணு பிரசாத் போன்ற இளம் மருத்துவர்களும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் அதற்காகவும் எமது கட்சி குரலுக்கும் உழைக்கும் என்று கூறி அண்ணன் திருமாவர்களுக்கு பானச்சனத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு இங்கே பிறந்தவர்களாக வருகின்ற அனைத்து கட்சியுடைய தலைவர்களுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் என் நெஞ்சாத நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்